இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, துபாயில் வந்து how to work இந்த துபாய்னு போட்டிருக்கோம். அந்த டைட்டில் பார்த்தா உங்களுக்கு வந்திருப்பீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா துபாயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரி ஜாப்போட வேலை வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 12 ஹவர்ஸ் ஒர்க்கு தான் இருக்கும். மேக்ஸிமம் வந்து 10 ஹவர்ஸ் கம்மி எங்கேயுமே இருக்காது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து 12 நேரம் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதத்தில் 4 நாள் லீவு கிடைக்காது. இதே இது நம்ம டெலிவரியோ இல்லை தலபாத்து நூனு இந்த மாதிரி மற்றதில் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து மாதத்துல உங்களுக்கு ஒரு நாள் மாதத்துல 4 நாள் லீவ் எடுத்துக்கிடலாம். அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் துபாயில் வந்து அவ்வளோ ஒரு ஈஸியாக நினச்சிடாதீங்க யாருமே. டெலிவரி ஜாப் வந்து எந்த அளவுக்கு இருக்கும் எப்படி இருக்குன்னு யாரும் தெரிஞ்ச இருந்துடாதீங்க. ஆமாம், இது என்னுடைய வீடியோ வந்து ரெண்டாவது பெரிய வீடியோ எடுக்கிறேன் நான். ஸோ இந்த சின்ன சின்ன தப்புகள் இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. ஆமாம், வேறு எப்படின்னா மற்ற லைவில் போட்டோம்னா மற்ற நேரம் யாருக்கும் அந்த இது பார்க்க முடியல வைக்க முடியல அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ துபாயில் பார்த்தீங்கன்னா வந்து டெலிவரி ஜாப் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக வந்து நம்ம காலையில் வந்து 10 மணிக்கு டியூட்டின்னா நம்ம வந்து 9:30க்கு ஆன் பண்ணிடுவாங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி லாகின் பண்ணி ஆகணும். நம்மளுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஏரியா கொடுப்பாங்க. அந்த ஏரியாவில் போய் தான் அந்த நம்ம அந்த இதை பண்ண முடியும், லாகின் பண்ண முடியும். ஸோ அதுக்கு நம்ம ஒரு அந்த ஏரியாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் தான் நம்ம ரூம் எடுத்திருப்போம். நம்ம அங்கே போய் எடுக்கிற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இங்கே துபாயை பொறுத்தளவு ஒரு 5-6 ஏரியா தான் வந்து லேபர் ஏரியா வருது. ஆமாம், மற்ற ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஸ்னஸ் மேனு ரிச்சாக இருக்கவங்க மட்டும்தான் அந்த ஏரியாவில் இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு கஷ்டம் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த 5 ஏரியா என்னென்னு பார்த்தீங்கன்னா அல்கோஸு, ஜபுலாலி, ஆமாம், கராமா, தேரா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அல் அபீர்னு இருக்குது, சோனாப்பூர்னு இருக்குது. இந்த மாதிரி ஏரியாவுக்கு மட்டும்தான் ரொம்ப சீப்பாக இருக்கும். ஒரு ரூமு பார்த்தீங்கன்னா ரூம் ரெண்ட் பார்த்தீங்கன்னா 400லேருந்து 450 இருக்கும். அதுவும் இப்போ 2026லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரூம் ரெண்ட் பார்த்தீங்கன்னா 500 550 ஆயிடுச்சு. அதுலேயும் இப்போல்லாம் பெட் பேஸ் தான் கிடைக்க மாட்டுது. ஃபுல்லாகவே வந்து பார்ட்டிஷனாக தான் எடுக்கிறாங்க. பார்ட்டிஷன் எடுக்கும்போது 1200 இல்லைன்னா 1300 இந்த மாதிரி வருது. ஸோ அதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி பார்க்கும்போது காசெல்லாம் ஒன்றும் மிச்சம் ஆகாத மாதிரி இருக்குது. ஸோ ஊரில் இருக்கவங்க சொல்லுவாங்க, ஏஜென்ட் 1000 சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே 1 லட்சம் எடுக்கலாம், நம்ம ஊர் காசு 2 லட்சம் எடுக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே ரியலாக வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எல்லா செலவையும் போய்க்கு நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கைக்கு வர்றது 35,000மோ 40,000 தான் இருக்குது. கொஞ்சம் நீ ஹார்ட் ஒர்க் பண்ணால் ஒரு 45,000 வீட்டுக்கு அனுப்பலாம். அவ்வளோதாங்க பண்ண முடியும். ஸோ யாரும் எஃபெக்ட் பண்ணி இவ்வளோ சம்பாரிச்சிடலாம் அவ்வளோ சம்பாரிச்சிடலாம்னு அங்கே நம்பி இங்கே நம்பி காசு கடனை வாங்கி இங்கே வந்துடாதீங்க தயவுசெய்து. அதுதான் நான் என்ன ஒரு விஷயம் சொல்கிறது. துபாய் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு லைசன்ஸ், துபாய் லைசன்ஸு நீங்கள் ஓனாக எடுத்துட்டாவே இங்கே உங்களுக்கு ஓன் விசா நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 8000 கிராம்ஸ் வரும். நம்ம ஊர் காசுக்கு வந்து ஒரு 1,50,000 வரும்னு வச்சுக்கோங்க. ஆனால் ஓன் விசாவாக இருந்தால் நீங்கள் எந்த கம்பெனி எங்கே வேணாலும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து யார் நம்ம விசா அடிக்கணும், எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்ற ஒரு பிரச்சனையெல்லாம் கிடையாது. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் வர்ற எல்லாருமே பார்த்திங்கன்னா ஓன் விசா எடுத்துகிட்டு வாங்க. ஓன் இல்லைன்னா விசிட்டிங் விசாவில் வந்து இங்கே வந்து மாறிக்கிடலாம். எவ்வளோ ஜாப் இருக்குது. ஜாப்பு பார்த்திங்கன்னா நான் அந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்க டைம் நான் அப்லோட் பண்ணுவேன். ஆமாம். மற்றபடி என்னென்னா உங்களுக்கு வந்து விசாவும் நம்மளுக்கு வந்து பிரச்சனை இல்லாது. நம்மளுக்கு ஒரு கம்பெனி பிடிக்கலைன்னா அடுத்து வேறு கம்பெனி நம்ம மாறிக்கலாம். ஆனால்.